நான் நீதிமானாய் இருந்தாலும்
நான் நீதிமானாய் இருந்தாலும் அவரோட வழக்காடாமல்
அவரோடே வழக்காடாமல் என் நியாயாதிபதியினிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன்.
என் நியாயாதிபதியிடத்தில் இரக்கத்திற்காய் கெஞ்சுவேங்கிறார். தேவனே உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுற என்னுடைய தாசனாய் யோபு அவனைப் போல ஒருவனும் இல்லைன்னு சொல்லி இருக்கிறாரு. அவன் நீதிமான் என்று ஆண்டவரே சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாரு. ஆனாலும் சொல்றான், நான் நீதிமானா இருந்தாலும் அவரோட வழக்காடாமல் என் நியாயாதிபதியிடத்தில் இரக்கத்திற்கு கெஞ்சுவேன். அல்லேலூயா. நம்ம ஜனங்களா சர்ச்சுக்கு வந்து சரி பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, இப்போ சரி இந்த பிரச்சனைக்கு ஞானஸ்நானம் எடுத்துட்டா சரியா போயிரும் அப்படின்னு தானே சொல்றாங்க. ஞானஸ்நானத்தை எடுத்துருவோம் அப்படின்னு ஞானஸ்நானம் எடுத்த உடனே இவங்களுக்கு ஒரு எண்ணம், நம்ம ஆண்டவருடைய பிள்ளை ஆயிட்டோம், இப்ப நம்ம நீதிமான் ஆயிட்டோம் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட சண்டையே போடுறாங்க. ஒரு சின்ன சின்ன காரியத்திற்கு கூட ஆண்டவரிடத்துல, ஏன் ஆண்டவரை இப்படி பண்ணீங்க, நான் இப்படி எல்லாம் நான் நல்லா வந்தேன், சர்ச்சுக்கு வந்தேன், நான் ஞானஸ்நானம் பெற்றேன், ஆண்டவருக்கு இதை கொடுத்தேன், செஞ்சேனே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட வழக்கு பண்றாங்க, ஆண்டவர்கிட்ட சண்டை போடுறாங்க. எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க தெரியுமா? ஏன் ஆண்டவரை எனக்கு மட்டும் இப்படி, ஏன் ஆண்டவரை இப்படி செய்றீங்க, நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்ல, நான் ஞானஸ்நானம் எடுத்தா சரியா போயிரும் நினைச்சேனே, அல்ல பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டவன சரியாயிரும் நினைச்சேனே, ஏன் ஆண்டவரை என்னுடைய வாழ்க்கையில இப்படி இப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேள்வி மேலே கேட்கிறாங்க. ஆனா இந்த உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்குள்ளவருமாய யோபு சொல்லுகிறான், நான் நீதிமானா இருந்தாலும் அவரோட வழக்காட மாட்டேன்.